பின்னால் பிடிச்சி விட்டனாட்டி.
கடிச்சோ.
ஓ நாலு கள்ளி பச்சை கள்ளி
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ உங்களை சந்திக்க வந்திருக்கோம். என்னடா நிறைய நாளாக எங்கட அப்பம்மா வரல, எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருக்காங்க, எங்கே போனேன் எங்கே போனேன் அப்பம்மா எங்கே அப்பம்மா போனேன்?
எங்கே கிடந்தான் கிடந்தேன். ஏழாது ஏழாம் கிடந்தேன்.
என்ன வருத்தமோ?
அது மகளுக்குறானே அதில் கிடந்துட்டேன்.
ஒன்றும் இல்லை, அங்கேயும் வேலை நடக்குது எங்களோட மாமி நம்மளோட வீட்டு.
ம்
அதால் அப்பம்மா கொஞ்சம் பிஸி, ஏன்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க.
வீடு குசினி காட்டுறாங்க, அதில் கிடந்துட்டேன்.
ஓ அதால் கொஞ்சம் ம். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் அப்பம் சுட்டு காட்டோம். பழைய எங்களை முறைப்படி அப்பம் சுட்டு காட்ட போகிறோம்.
அப்பம் சுட்டு காட்ட போகிறோம்.
ஓ என்ன அப்பம்?
பாலப்பம்
ஓ எப்படி சுடுற அந்த பாலப்பம்?
பாலப்பம் அரிசி உலக வச்சு அதை இடித்து கொளிக்கிறேன்.
ம் ம்
ஆறுப்ப கொளிச்சு மாவோட போட்டு எல்லாம் செய்து போட்டு மறுகா தாச்சை வச்சு வறுக்கிறேன்.
ம்
வறுத்து அவிஞ்சு வர பருவத்தில் இறக்கி கொட்டுறேன். கொட்டி தேங்காயம் புளிஞ்சு ஊற்றி அதுக்குள்ளே பனைக்கிறான்.
ம் பதினஞ்சு சுடுற ஆகும்.
பனைஞ்சி அள்ளி வைக்கிற பானைக்கு பானைக்கு வச்சு கொஞ்சம் நேரத்தால் சுடுறான்.
ம் ஆ ஏன்னா நிறைய காலம் முதல்ல ஒரு தரம் எங்கட அப்பா எங்களை சுட்டு தந்தது. நான் வெளியிலேருந்து வந்து எப்படி ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முதல் என்ன அம்மா எங்களை சுட்டு தந்தது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
ஓ ஓ
எங்கட அம்மாட கைப்பக்குவம் அவ்வளோ டேஸ்ட். எதை செஞ்சாலும் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் டேஸ்ட் வரும் அந்த அப்பத்து.
டெஸ்ட்டு கறியாக்கினாலும் தொட்டு சுத்துன்னு இல்லை விட்டு தொழும்பு.
ஓ அது அப்படி இருக்கும். இடியப்பமோ அப்பமோ பழைய சாப்பாடு என்ன சாப்பாடுனாலும் அப்படி அவ்வளோ அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறேன், அது அப்படி ஒரு டேஸ்ட்டாக செய்வாங்க எங்கட அம்மா.
ஆ ம்
அப்போ முதல்ல எங்கட அப்பம்மா அந்த அப்பம் சுட்டு விற்றுருக்கா அம்மா, அதை பற்றி சொல்லுங்களேன் எங்களுக்கு நார்மலா.
நல்லா வித்தான். அப்பம் மூன்று கொத்து அரிசி போடுவேன்.
ஆ
போட்டு அதை ரெண்டு மணிக்கு ஒழும்புவேன். ஒழும்பி எல்லா வேலையும் செய்து போட்டு அவளுகளை தட்டி தட்டி எழுப்பி தேங்காய் திருவங்கடி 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 நாலு தேங்காய் அஞ்சு தேங்காய் திருவணும்.
ஆ
திருவி தருந்துட்டு அவளை வளர்த்துருவாளுகள்.
ம்
நீ அதை வர இங்கே ஊடு ஊட்டி வேலை இது பாய் போட்டு எல்லா சாமானையும் எடுத்து கொண்டு வச்சு போட்டு தேங்காய் புளியை இருப்பேன். இருக்கக்குள்ள நெருப்பை பற்ற வைப்பேன். பற்ற வச்சு போட்டு தேங்காய் புளிஞ்சேன்டா நெருப்பு கணக்காக வந்துடும். பற்றி
எவ்வளோ முதல் அப்பம் விற்கிற எவ்வளோ?
முதல் அஞ்சியம் பத்திச்சம் இப்படி தான் சுட்டேன்.
ஆ ஆ களை வட்டிக்கெல்லாம் கொண்டு வரோம் அப்பத்தை கொண்டு நீங்கள் அப்படி கொண்டு வரோம் அவனு கேட்டோம்.
ஒரு மரக்கா நெல்லுக்கு கொடுத்தா ரெண்டு மரக்கா நெல் தருவான்.
ஆ இப்போ அப்படிலாம் இல்லை.
இப்பெல்லாம் இல்லை.
ஆ அப்போ களை வட்டிக்கு கொண்டு போய் நீங்கள் விற்றுக்கல, அப்படி கொடுத்தீங்களா?
களவட்டிக்கு இல்லை.
ஆ ஓ சுருட்டு வாராங்களா?
இந்த சூடு போட்டு வாரவனுங்கள் நிப்பாட்டி போட்டு ஓடிடுவானுங்க.
ம் ம் ஆ ஆ
ஓடி அந்த அப்பம் கேட்பானுங்க. கொடுத்தா அந்த கொடுக்குற ஏனம் நிரம்ப அள்ளி கொண்டு வருவானுங்க நெல்.
இப்போ அப்படிலாம் இல்லைண்ணே, பழைய மாதிரி இல்லை இப்போ.
இப்போ இப்போ அப்படி இல்லை
அப்போ நாங்கள் பழைய மாதிரி இப்போ அப்போ தான் சுட்டு காட்டுவோம். என்ன அம்மா பையன் என்ன சாயங்களா அம்மா என்னென்ன அப்போ
ஆ சொல்லு. நான் ஒரு நாளும் சுடல, மாமிட்ட வேண்டி சாப்பிட்ருக்கேன். நான் அப்பா அம்மாவை சுட்டு தந்து தான் சாப்பிட்ருக்கேன். இப்போ நான் பார்க்க போகிறேன் எப்படி செய்கிறான்னு பார்த்தா நான் அதை சுடுவோம் பண்ணி யோசிக்க பார்ப்போம்.
செய்யும்.
அடுத்த தரம் நீ செய். இப்போ செய்து காட்டிட்டேன் தானே,
ஓ ஓ அடுத்தால
ஓ அதான் அப்போ நாங்கள் செஞ்சு காட்டுற என்னதுக்காண்டினா இப்போ
அடுத்த தரம் நீ செய். பாலப்பம் இல்லாட்டியும் புளிச்சப்பம் செய்.
புளிச்சாம.
ஓ அப்போ நாங்கள் செஞ்சு காட்டுற என்னதுக்காண்டினா இப்போ நாங்கள் சாப்பிட்ற மட்டும் இல்லை, நீங்களும் அதை பார்த்து செய்யணுன்றதுக்காக தானே.
ம் ஆ செய்யுங்க, செய்து சாப்பிட்டு பாருங்க.
ஓ ஓ அப்போ சரி. அப்போ நம்ம
உங்களோட ஓட்டப்பம் போல் இல்லை அது, அது அப்படி அப்படி இருந்தது. இது சுட்டு சாப்பிட்டா பகர நிரம்பும் ருசியாயும் இருக்கும்.
எத்தனை வருஷம் அனுபவம் அப்பம் மேடம் அப்பம் சுடுறதுல? எப்போ எப்போ இருந்து நீங்கள் அப்பம் சுட்டிக்கு? இப்போ இப்படி ஒரு
நான் இப்போ சுட துவங்கி எண்பது எண்பதாம் ஆண்டிலிருந்து.
என்ன
ம் ஓ
இருபத்தஞ்சு வருஷம் அப்படி வரலாம். அப்போ இன்றைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்பம்.
ஆ ம்
சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த எங்கள் அப்பமாட ஹை பக்கம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
மாவிடிக்கும் மாவை இடித்து அடித்து கொளித்து முடிஞ்சு இடித்து முடிக்கணுமே மான்,
ஆ
இடித்து முடிக்கணுமே.
ஆ
இதை அடித்து இதை கொளிக்கணும். கொளித்து கப்பி அதுக்குள்ளே போட்டு மறுபடியும் அதை ஓடு வைக்க கூட சொல்கிற நீ.
கப்பி கொளிக்கே நம்ம எடுத்து வரேன் மாமி.
இல்லை இல்லை தேவையில்லை,
நிறைய அடிக்கிறலையா இப்போ? அதிகமாக அடிக்கிறலையா இப்போ?
இல்லை இல்லை இறக்கு பண்ணி
கப்பி கொளிக்கிறதுக்கா கொஞ்சம் நோமலை தான்
ஆ
கப்பி ஒழிக்கிறதுக்காக நோமலாக தான் அடிக்கிறேன்.
அடிக்கிறேன்.
ஆ
மாவு வேணுமே.
ஆ கப்பி தான் அதான் கப்பி என்ன?
ஓ அதை கொளிக்கிறேன்.
ம் இதை கொளிக்கணும், கொளித்து காட்டுறேன் பாரு.
ம் என்ன அவட்ட சேர்க்குறேன் இப்போ?
கப்பி ஒழிக்கணும்,
கப்பியை சேர்க்கேன்.
கப்பியை குளிச்சு
ஓ தனி மாவுல செய்கிறது.
கொளித்து மாவுக்குள்ளே போட போகிறோம்.
கப்பியை குளிச்சு ஒன்று
ஆ
ஓ புல்
ஆ
அப்பம் சுடுறதுக்காக மாமியை கூட்டி கொண்டு ஒரு தரிசியில் போட்டேன். நாங்கள் போட்டு இடிச்ச நேரண்டா மா கொஞ்சம் அரைவாசி மாவும் அரைவாசி கப்பியும் எடுக்கிறோம்.
ம்
ஃபுல்லாக மாவில் எடுக்கிறதில்ல. இப்போ மாவை இடித்து இடித்து அரைவாசி மாவு அரிக்கிறோம், மற்ற கப்பியை போட்டு அரிச்சு எடுக்கிறோம். அதனால கப்பியும் மாவும் வருது.
ஆ அப்படியா?
ஓ,
ம்
தனி மாவில் சுட மாட்டாங்க, கப்பி சேர்த்து தான் அப்பம் சுடுவாங்க.
ம்
ஏ மூணு தரிசி போட்டு அப்பம் சுட்ட கையிடு
அப்போ அடிக்கிறாரா? அப்போ எல்லாம்
இடிக்கிற அவளுகளை குழச்சி குடிப்பேன், வராட்டி நான் இடிப்பேன்.
ஆ தனி அடிக்கிறதா?
ஓ இடிச்சு இடிச்சு குளிக்கிறேன்.
ஆ
கூட இந்த அரைவாசி மாவும் அரைவாசி கப்பியும் தான்.
ஏசி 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 அவளுகளை குழச்சி இடிக்கிறேன். அது ஏமா தேவி இடிக்கும்.
இப்போ அந்த பின்னுக்கு அந்த கப்பி சேர்க்கல அதோட அப்போ
அது பெருசு.
வேறு சின்ன கப்பி
சின்ன கப்பி தான் போடுறேன், பெரிய கப்பி போடுறேன் இல்லை.
ஆஹா என்ன சின்ன கப்பி என்ன?
ஓ இந்த சின்ன கப்பி மாவோட போடுறேன்.
ஆஹா இதே மா இடிச்ச மாவோட. ஆ ஆ இது என்ன கப்பி எப்படி அடிக்க பண்ணோம் சொல்லுங்க.
ஓ கப்பி இடித்து இந்த மாவோட அரிக்கிறேன்.
வேண்டாம்,
ஆ
இப்படி கப்பி இடிக்கணும் நெருவு வருவல தொட்டு பாரு.
ஆ கலந்துக்கணும், ரெண்டு சேர்ந்துக்கணும்.
ஆ ஓ
ஆ அப்படி ஒன்று.
கருகரண்டு இருக்கும்
ஆ
இல்லாட்டி அப்பம் இல்லை.
ஏ
இந்த களி கூழ் காய்ச்சுற மாதிரி போகும்.
களி
ஆ ஆ
கப்பி வராது. அரிசிமா கூழ் காய்ச்சக்குள்ளே அப்படி தானே செய்கிறாங்க, கப்பி கலந்து தான் செய்வாங்க.
கப்பி போட்டு தான் அரிக்கிறேன். காய்ச்சுற என்னண்டா பெரு பெருக்கு அரிக்கிறதுக்கு. சிலர் சும்மா மாவை என்ன பலகாரத்துக்கு தான், பலகாரத்துக்கும் கப்பி போடுறான். கப்பி போடணும். சும்மா உருண்டைக்கு அதுக்கு இதுக்கு சும்மா போடுவாங்க.
ம்
பலகாரம் கப்பி இருந்தால் தான் பலகாரம் நல்லா. அது மாதிரி கூழும் தான், கப்பி போட்டால் தான் அது கூழ்.
அப்படியா?
அப்படிதான் அப்பம். அப்பத்துக்கு கப்பி போட்டு செஞ்சால் தான் அது அப்பம் போல் வரும்.
ஆ
ஒரு அரிசியில் எத்தனை அப்பம் மட்டும் சுடலாமா?
புரியுது.
முப்பது கூட தான் சொல்லலாம்.
ஒரு கரண்டி தானே விட்டுற பார்க்கணும்.
ஓ ஆ இருக்குங்க.
வைக்கிறேன்.
இந்த
மாமி
ஆ சொல்லுங்க.
மாவை வறுத்து தேங்காய் பால் விட்டு அதை பனஞ்சி பானையில் அள்ளி வச்சு கமரேத்துறேன்.
ஆ ஆ ஆ
கமரேத்துறேன்டா புளிக்க வைக்கிறேன். நாங்கள் கமரேத்துறேன்னு தான் சொல்கிறோம்.
ஆ
இப்போ ஆக்கள் புளிக்க வைக்கிறேன்ற.
ஆ பிடிக்க வைக்கிறது தானே?
ஓ கமரேத்து போட்டியோ என்று கேட்பாங்க.
சுலபம்.
ஆ
ஓ கமரேத்து போட்டேன்.
ஆஹா
ஆ அப்படி அதை மறுக்கா புளிச்சு நொறு நொறு நொறுண்டு வந்து ஒழும்பும். இப்படி பானை அரை பானை வச்சா ஒரு பானை வரும்.
ஆ
அதை பால் விட்டு கரைக்கிறேன். கரைச்சி விட்டுறோம். சின்ன பாக்கெட் தேங்காய் பால் விட்டு பனையிறேன். இந்த இந்த சோடா தூளும் போடுறோம் புளிக்கிறதுக்கு அப்பத்தோட அதையும் போட்டு பனஞ்சி பானைக்குள்ள அள்ளி வைக்கிறேன்.
அப்பச்சோடா.
அள்ளி வச்சு வடிவா மூடி கொண்டு தூக்கி வைக்கிறேன். அந்நேரம் நெல் பொட்டி வழியை வைக்கிறேன் நாங்கள் புளிக்கிறதுக்காக. நெல் இல்லாட்டி என்ன உமியண்டான அள்ளி கொண்டு வைப்பேன் கீழுக்கு.
எதுக்கு எதுக்குள்ள?
அப்போ பானை கீழே
ஆ
வச்சு தான் பொட்டியில் அப்பம் சொல்கிறேன் நான். இப்போ சும்மா தெங்கடி அரிசி எவ்வளவு கிழகுதோ அவ்வளவுக்கு நல்ல மா அப்பத்துக்கு.
நான் மூன்று படியில் போட்டேன்.
தேங்காயை புளிஞ்சு வைக்க போகிறேன்.
ஆ ஆ
மாவுக்குள்ள ஊற்றி பண்ணிங்க. மாவு வறுக்கிறதுக்கு ரேட்டை புளிஞ்சு கிழிஞ்சு வச்சா நல்ல தானே.
ஆ
இது உரமாக இருக்கிறல்ல இப்போ நோ சாறு சூடா
இல்லை உரமாக வர ஓட்டுரும். இறக்கி இஞ்சி வை கிண்டு.
நோவில் ஆவி திறக்கலாம் அப்பம்மா?
ஓ கொலை.
இளநீ ஊற்றிருக்கேன் அப்பம்மா.
ஓ
விளக்கு சொல்லுங்க.
பால் ஊற்றி இணலி ஊற்றி பனையிறம் பனஞ்சு போட்டு போடுவோம். உள்ள அப்பத்தோட போடுவோமே.
கையோடலாம்.
ஓ கை போடும் பலி.
கையை போட்டு பண்ணி அப்போ சோடா தூள் போட போடுறேன். ஏற்றிக்கட்டும்.
எதுக்காக போடுற?
புளிக்கிறதுக்காக போடுறேன். பொங்கும்.
அதாவது கொஞ்சம் மெதுமையாக்கும்.
ம் அள்ளி வைங்க.
வள்ளி நாங்கள்
பானைக்கு வைக்கும்.
வந்து இப்போ புக்கமாக இருக்கல்லோ, இதை வந்துன்னா பின்னேரம் தேங்காய் திருவுறேன் சுடுற டைமுக்கு. தேங்காய் திருவியனே தலைப்பால் ஒரு ஏனத்தில் எடுத்து போட்டு தண்ணி பால் இதுக்கு விட்டு குழைப்பாவும். இப்போ இப்படியே நம்ம அப்பம் சுடையில அதான் ஆனாடியா என்னண்டா இப்படி குழைச்சோடனே அகப்பேல அள்ளி ஊற்றி சுடுற அளவுக்கு குழைச்சி எடுப்பாவும்.
அப்படியே
தேங்காயை புழிஞ்சி பால் எடுத்து மாவுக்கு ஊற்றி தலைப்பால் எடுக்க போகிறோம். பால் இந்த அப்பத்துக்கு ஊற்று
என்னம்மா என்ன நடக்குது?
மாக்கரைக்க தனியாக அப்பம் சுடலாம்.
ஆ ஆ ஆ ஏன் மதினி வர்ற பிள்ளை சீனி?
இனிப்பு பாலுக்கு பாலை அப்பத்துக்கு மேலே ஊற்றுனோடனே நல்லா இனிக்கும்.
ஆ
ம் மாமி அந்த வச்சிருக்கிற பால் வந்து பாலப்பத்துக்கு, இது வந்து சர்க்கரையும் தேங்காய் பூவையும் போட்டு கிண்டுறோம். இது புளிச்சப்பம் செய்கிறதுக்கு. இது என்னடா மேலேயும் தணல்ல வேகணும், கீழேயும் தணல்ல வேகணும்.
பாருங்க, இந்த பக்கம் இந்த உரிமட்டையை வச்சு பற்ற வச்சுட்டு சிர சிரட்டையை வச்சு இதெல்லாம் இப்போ அப்பா சொல்ல போகிறோம். அப்பமா என்னம்மா என்ன நடக்க போகுது?
அப்பம் ஊற்ற போகிறோம்.
கனால சுடாம இருந்த சட்டியானே கண்ணாலை அப்புறம் எடுத்தால கிளம்பு தோண்டு வாக்குறதுக்கு சின்ன நான் போட்டிக்காவும்.
ஓ அப்படியானே.
ம்.
என்ன அப்பம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை எல்லாம் சொல்லி கொடுத்தவ அம்மாட்ட. அப்பம்மா செய்கிறதுக்கு இப்போ அம்மா சுட்டு கொண்டிருக்காவு அப்பம். இப்போ நாங்கள் போய் பார்த்து கொண்டிருக்கோம். அப்பம் சுட்டு கொண்டு இறக்கி தான் சாப்பிடுத்தோம். சரி என்னம்மா?
சாப்பிட்டாச்சு.
ஆ இப்போ சுட்டு கொண்டிருக்கோம். ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் பாருங்க, நல்லா
நாங்கள் புளித்த அப்பம்.
நல்லா பாருங்க.
ஆ ஆ
பார்த்து இந்த அப்பம் பிடிச்சிருந்தா சுட்டு சாப்பிட்டு பாருங்க, இப்படி ருசியாக இருக்கேன்ட்டு.
ம்
ஆனால் நாங்கள் சொன்ன முறையாக செய்யுங்க.
ஆ ஆ
மூன்று மணிக்கு தொடங்கிடுவேன். தொடங்கி இடிச்சு அஞ்சரைக்கு முடியும்.
ஆ ம்
அஞ்சரைக்கு முடிஞ்சால் ஒரு தள்ளி போட்டு நீ நெருப்பை மூட்டி ஓட்டை வைப்பேன்.
ஆ
ஓட்டை வச்சு மாவு வறுப்பேன்.
ஆ
வறுத்து கொட்டி போட்டு அதுக்கிடையில் தேங்காய் சிருவி தருவாளுங்க.
ம்
நீ தேங்காயை புழிஞ்சி மாவுக்குள்ளே ஊற்றி அதை குழைப்பேன்.
ம் ம்
அப்போ கணையால் சுடுமி குழைச்சி மறுகா திருப்பி கையால் பனஞ்சி நீ பானைக்குள்ளே அள்ளி வச்சு போட்டு எல்லாம் துப்புரவாக கழுவி கிழுவி கவுத்து போட்டு வருவேன்.
ம் சொல்கிறானே.
சுடல நீ விடிய ஜாமம் ரெண்டரை மூன்று மணிக்கு கொழம்புவேன்.
ஆ ம்
சிறுகேண்டா மூன்று மணிக்கு கொழம்புவேன்.
ம்
கூட ஏண்டா ரெண்டு மணிக்கு கொழம்புவேன்.
ம்
குழம்பி நீ அதை கூட்டி நெருப்பு மூட்டி முகம் கழுவி பல்லு தீட்டி வந்து சாமி கும்பிட்டுட்டு நீ எல்லா சாமானையும் தூக்கி கொண்டு அப்போ பானை அப்போ சட்டி சகலத்தையும் தூக்கி கொண்டு வச்சா இங்கே தேங்காய் திருப்பட்டுரும்.
ம் ஓ
மறுக்கா இருந்து புளிவேன்.
ம்
புளிஞ்சு பக்குவமாக நீ பாலையும் காய்ச்சுவேன் அடுப்பில் வச்சு தலைப்பாலை
ம் ம்
காய்ச்சி அதையும் இறக்கி வச்சு போட்டு சட்டியை தூக்கி வச்சா சுட வேண்டியது தான்.
ம் ம்
ரெண்டு சட்டி, அந்த சட்டியும் ஊற்றினா இந்த சட்டியும் ஊற்றினா இதுக்குள்ளே ஊற்றி வச்சு போட்டு நீ அதை காய வச்சு அதுக்குள்ளே ஊற்றுற.
ஆ ஆ
ஊற்றுனா இது வேகிடும். அதை தூக்கி அதில் வச்சு போட்டு அதை இறக்கி அதை துடைச்சி ஊற்றி வார நேரம் இவ வகிவாவு இவ நீ இறக்கி போட்டு இப்படி தான் எல்லோரும் வந்து வந்து நீ வேண்டி வேண்டி எடுத்துகிட்டு போனால் அங்கே அப்பா சட்டிக்கு இல்லை, நீ எங்களோட வீட்டுக்காரருக்கு செவி ரெண்டு கொடுக்கணுமே.
ஆ ஆ
மானே அப்பமண்டா வளர்ச்சி நிற்குங்க ஓட்டை வளர்ச்சி.
ஆ ஆ
நான் விட்றோம் இல்லை ஓட்டை பார்க்க தள்ளி போங்க, கண்பட்டு போகும்.
ஏ ஆ ஐயோ
அவ
அப்பம் ஊத்துற கிளப்புறதை காட்டப்படா
ஆ
இடியப்பமோ என்னவோ அவ சாப்பாடு சமையல் செஞ்சாவுண்டா
தெரியும்.
பார்க்க விட மாட்டோம்.
ஏ பார்க்க வரல ஆக்கணும்.
கண் பட்டு கண்டா ஒன்றுக்குமே வா.
ஆ அப்படியா?
அப்ப நல்லா வராது.
அது இப்படி வந்துட்டு பார்க்குற அந்த சின்ன பிள்ளைய, ஏ என்னதுக்கு அங்கே போய் இருங்கோ நான் சுட்டு தாரேன் அப்படின்னு பார்க்க போடாம நீ நல்ல பிள்ளை போல இருமா நீ அந்த போய் இருந்துருங்க.
சரி. ஆ ஆ
புது நெல் வந்தால் அப்பந்தான் அப்பம் அந்த சூட்டு களை வட்டி முடிக்கும் அளவும் அப்பம் சுடணும்.
ஆ
அது முடிஞ்சும் ஒரு மாதத்துக்கு கிட்ட சுடணும்.
ஓ
ஏன்னா அந்த புது நெல்லில் அப்பம் சுட்டு துண்டா ருசியாக என்று சொல்லி சுட்டு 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 கொடுக்குறான்.
ஆ
நித்திர முழிக்கிறாங்களுக்கு
ஆ
குள்ளத்தான் என்னால் ஏழாம நீ நெருப்பு வெக்க இந்த இதில் அடிக்கிற நித்திரை முழிக்கிற ஏழாம தான் விட்டேன்.
ஆ ஓ இல்ல அது
விட்டு போட்டு அரிசி விற்று விற்றேன்.
ம் ம்
அரிசி நெல் குச்சி விற்று அஞ்சு வருஷத்துக்கு விற்றுக்கோங்க.
ம்
உள்ளங்கிற இல்லை வருஷத்துக்கு விற்றேன்.
அஞ்சு அஞ்சு இது
ம்
தயிர் காய்ச்சி
ஆ
விற்று அஞ்சு மரக்கா அரிசி தலையில் வைப்பேன்.
ஆ
ஒரு மரக்கா அரிசி இடுக்கில் வைப்பேன்.
ஆ
ஓ வச்சுட்டு போகணும் ஏரியாவில் எல்லாரும் தான் தான் நான் தாழ மாட்டேன்.
ஆ
எனக்கு அரிசி மாவி அரிசி பையன் கொண்டு ஓட்டுது.
ஆ
அரிசி பையன் தூக்கி தலையில வச்சு தவளை எடுத்து சோடு தவளை அரிசி. ஒரு பொம்பளை அரிசி மூட்டையை கண்ட தூக்கி தலையில வச்சு எங்களுக்கு முந்துக்கு அரிசி அரிசி காடல அரிசி காடல அரிசி போகுது முந்துக்கு.
பின்னால் பிடிச்சி விட்டேன்னா
அவங்க அடிச்சோ?
ஓ ஒன்று கள்ளி பச்சை கள்ளி ரெண்டு கேட்டேன்.
ஆ
கேட்க நான் ஆ வாசல்ல இருந்து தூக்கிட்டு வந்தேன். பாலப்பம் புளிச்சப்பம் பண்டப்பம். பண்டப்பம் அது அரிசி இடித்து நல்ல கப்பி பெரிய பெரிய கப்பியை அரிக்கணும். எடுத்து அதையும் கஞ்சி ஆச்சி அதுவும் புளிக்க வச்சு வைக்கிறேன். வச்சா நாளைக்கு அதை கரைச்சி இந்த உளுந்துமா போடலையும் போடலாம். நல்ல மாதிரி சொட்டாரிக்கும் பண்டில் ஊற்றி வைக்கிறான்.
மண்டபம் அது குளிச்சப்போ
பண்டப்பம் புளிச்சப்பம் இது மாதிரி தான் சொல்கிறேன்.
புளிச்சப்பம் வேண்டா இதே மாதிரி பாலப்பத்துக்கு ஊத்துற மாதிரி ஊற்றி போட்டு சீனியும் சீனியும் சக்கரையும் சுண்டி போட்டு அதில் வைக்கிறேன்.
அதெல்லாம் கனமாக இது கொல்லாம் தண்ணி போல
அதுதான் இதில் பால் விடுறோம், அதான் பால் அப்பம், தேங்காய் பால் விடுறாங்க. அடுத்து இன்னொன்று இப்போ சொய்ஸாக செய்கிறது தானே எல்லாரும் விரும்புவாங்க, ஈஸியாக செய்யக்கூடிய. அதால் இப்போ இந்த அப்பத்தை ஒருத்தரும் செய்கிறல்ல, கேஸ் அடுப்புலையும் செய்யலாம் இப்போ விற்கிற அப்பம். ஓ, அதால் ஈஸியான வேலையை தானே பார்ப்பாங்க எல்லாரும். அது குயிக்காக முடியும். முதல் வந்து அம்மா மன்னைரே கஞ்சி எல்லாம் காய்ச்சி வச்சுட்டு அப்பம் சுடுறு.
ம்
இப்போ அதெல்லாம் விட்டு தான் என்னதுக்கு வேலையை இலகுவா முடிக்கலாம். அது மாதிரி தான்.
வேலை இல்லை, இதுங்க லேசு தான், அதுங்க லேசு தான். அது கொதி தண்ணியை கொதிக்க வச்சு க கப்பிக்குள்ளே ஊற்றுறேன். ஊற்றி அவரை கட்டி இல்லாமல் கடைஞ்சி கடைஞ்சி காய்ச்சணும். காய்ச்சி நகைச்சூட்டில் மாவுக்குள்ளே ஊற்றி குழைக்கலாம், குழைச்சி வைக்கலாம். அவர் சில நேரத்துகளில் சாரியாக களி போல் போகாது, இது களி போல் போகாது.
சட்டி கொஞ்சம் சூடாக இல்லை போல. விடிய ஜாமத்தில் எழும்புனா நித்திர கண்ணில் தூங்கி தூங்கி இருக்கிறான்.
இருந்தால்
போயிருந்தா பல்லு தீட்டாம அப்பம் தரே மாட்டாவு. நம்ம வறுமை போய் குந்தி திருந்து தாண்ட ஓடு போய் மோத்த கழுவிட்டு வாண்டுவோம். பல்லு தீட்டி பொங்கலி வந்தாதான் அப்பம் தருவாவு. அவக்கு இது வேலை செஞ்சு பழக்கம் தானே. அந்த காலத்தாக்கள் சும்மா இருக்கிறல்ல தானே. எங்களுக்காக அப்பஞ்சூட தொடங்குனவே. அப்படியே நீ வெள்ளாம ஓட்டுறாக்கள் அப்படி எல்லாரும் வந்து வந்து கேட்க கேட்க கூட போட தொடங்கிட்டாவு. எங்களுக்கு மட்டும் செஞ்சு திரிக்கக்குள்ள பக்கத்தில் ஆக்கள் வந்து வேண்ட தொடங்குனா அவங்களுக்கு இல்லைண்டு வரலையில நீ. அதால அது ஒரு தொழில் மாதிரி செஞ்சுட்டாவோ. அப்படி செஞ்சோம்
அந்த கல்லை நெருக்கி வச்சா தான் எடுத்து வைப்பான்.
இப்போ தொழில் மாதிரி செஞ்சுட்டாவு. அப்போ அவக்கு சும்மா இருக்கல. எல்லாரும் சொல்கிறான் உனக்கு இனி வயது வைத்து ஒன்றும் செய்யாண்டான்னு. அவக்கு கையை வச்சு சும்மா இருக்கல. அம்மா அப்பாவும் தான் வீட்டை ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொண்டு இருப்பாரு.
வேலை செய்கிறது நமக்கு செய்யத்தான் வேணும்.
ம் அதே மாதிரி தயிர் வந்து விற்கணுமெண்டு இல்லை. காரதீவில் இருக்கிறாங்களுக்கு இவிட தயிர் தான் விருப்பம். எங்களோட பெரியம்மாக்கள்லாம் இருந்தவங்க கொண்டு வா கொண்டு வாண்டு அவியலுக்கு கொண்டு கொடுத்து தான் அங்கே இருக்கிறார்கள் அந்த டேஸ்ட் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வா கொண்டு வாண்டு வித்தவனு.
அம்மா புள்ள அப்பம் சொல்கிறாவு. மா அப்பம்மா காட்டி கொடுத்தவ அம்மா இனி அப்பம் எங்களுக்கு கொடுத்துருவா. அன்னைக்கு தெரியாதுடான்னு இருந்த அம்மா இப்போ இன்றைக்கு தான் பழகிக்கா அப்பம் சொல்லு அம்மா. புளிச்சப்பம் என்ன
முகம்படுத்த.
அப்பமெல்லாம் சுட்டு முடிஞ்சு என்னடா அப்பம்மா போயிட்டாவோ ஏழு ஆவால என்னம்மா? ஆ
ம் மாமி பழையபடிமா இல்லை, இப்போ கொஞ்சம் வேலாதானே அவக்கு.
ஆ
அவ கொஞ்சம் காட்டி தந்து விட்டு போயிருக்காவோ. இப்போ நான் கொஞ்சம் செய்து
ஓ அம்மா கொஞ்சம் இல்லை, ஃபுல்லாக அம்மா செஞ்சு, அம்மா எல்லாத்தையும் காட்டி கொடுத்தது, அம்மா ஃபுல்லாக செஞ்சது. இப்போ கடைசி அந்த புளிச்சப்பம் என்னம்மா, இப்போ பாலப்பமெல்லாம் சுட்டு முடிஞ்சு புளிச்சப்பம்மா அம்மா சொல்கிறாவோ. இங்கே பாருங்க இவ்வளோ இருக்குது. அப்பமெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு உள்ளே இருக்குது ஃபுல்லாக அதுக்குள்ளே. ம் ம் இப்போ கடைசியாக வச்சுக்கோ நம்ம என்னம்மா முடிய போகுது. எப்படிம்மா அப்பம் சொல்கிற அனுபவம் எப்படி இருக்குது?
புதுசாரிக்கு பாப்பா இனி சுடணும் போல.
அப்போ சுட்டு தெரியல எங்களுக்கு அப்போ.
ஓ சுடுவோம்,
ஆ என்ன கஷ்டமாக இருக்கா?
சுடத்தானே வேணும். இல்லை அவ்வளோ கஷ்டமண்டு இல்லை,
ஏ கடும் வெக்கையாக இருக்கிறது இருக்குது எனக்கு.
நெருப்பு வைக்கான் என்ன செய்து சாப்பிடணும் செய்ய தானே.
ஆ
இது வந்து கேஸில் செய்கிற ஆமா இல்லை தானே.
ஓ கேஸில் ஏகல. ம்
பத்தி இப்போ இப்படி தான் செய்து சாப்பிடணும்.
சொல்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டுமா எனக்கு பார்க்குறதுக்கு என்ன?
அது வந்து சட்டி கொஞ்சம் பிரச்சனைப்படுத்துது.
ஆ
அந்த கனநாள் சுட்ட சட்டி வந்து அடி பிடிக்குது.
ஆ ம்
அதால் கொஞ்சம் நாங்கள் தட்டி தட்டி செய்கிற வேலையாக கிடக்கு.
ஆ சரி, ஒரு அப்பத்தை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் என்னம்மா? ம் நான் சாப்பிட்டு நான் அப்பம் இருந்தும் வீடியோ கவுண்ட் சாப்பிட்டு காட்டு தான் வேணும். ம் ம் நல்லா சாப்பிட்டா வந்துக்கம்மா, நல்லா இருக்கு.
ம்
நீ சாப்பிட்டேன்.
ஓ நான் சாப்பிட்றேன்.
ம் சரி வரணுமா? என்ன சொல்ல வருவீங்க பார்க்குறேன். ஆ
என்னடா மாமி செய்து காட்டினவ சொல்லியிருக்கா அவங்கள்ட்ட எப்படி எப்படி செய்யணுமென்று சொல்லியிருக்காவோ. நான் இப்போ பார்த்துருக்கேன் அதை. நான் இன்றைக்கு தான் எப்படி எப்படி செய்கிறன்றதை பார்த்து முதல்ல சாப்பிட்ருக்கேன். மாமி இஞ்சே வந்து சுட்டு தந்திருக்காவ. நான் கூடுதலாக கவனிக்கல.
ஆ
இன்றைக்கு நானே மாவிடிச்சு எனக்கு செய்து சொன்னவ இப்படி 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 தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னவ.
ஆ
ஆளுக்கு கொஞ்சம் இப்போ ஏல அவக்கு கொஞ்சம் சுகமில்லை, பழையபடி மாதிரி இல்லை.
ஓ
அதனுடைய நான் நான் செய்திருக்கேன். நீங்களும் அவள் எப்படி இப்படி சொல்லியிருக்கா என்ன மாதிரி செய்கிறன்றதை நீங்களும் செய்து பாருங்க.
செஞ்சு பாருங்கண்ணே. ஓ எங்களுக்கு ரெண்டு முறை அம்மா செஞ்சு அந்த அது அந்த ஒரு கைப்பக்கம் இப்போ மாறல, அப்படியே இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு அப்போ. அப்போ நீங்களும் செஞ்சு பாருங்க உங்களோட வீடியோவில். அப்போ இதில் நாங்கள் மாலை ஆகி கொண்டிருக்கு, வீடியோ முடிக்கணுமா? இன்னொரு நல்ல ஒரு வீடியோட உங்களை சந்திக்கும் முறை உங்களோட வந்து நாங்கள் விடைபெறோம். உங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட வந்து விடைபெறோம். நான் உங்கள் லிங்கா. பாய்.